நூறு நாள் வேலை திட்ட பணிகள் உங்கள் பகுதியில் எவ்வாறு நடைபெறுகிறது என்றும் அதனால் உங்கள் பகுதி அடைந்த பயன் என்ன என்பது குறித்தும் மக்கள் குரல் பகுதியில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
பணியாற்றக்கூடிய பணித்தள பொறுப்பாளர்களாக இருக்கட்டும், பணியாற்றக்கூடிய வேலையாட்களாக இருக்கட்டும், அங்கே விதிக்கப்பட்ட நேரங்களில் வேலை செய்யாமல், அந்த குறிப்பிட்ட காலங்கள் அதை அந்த இடைவெளிகளில் வேலை செய்யாமல் ஒரு ஒரு மணி நேரம் அவ்வளோதான் வேலை செய்கிறாங்க. அதுக்கு மேலே வேலை செய்கிறது கிடையாது. இப்போ ஒரு கண்மாயை தூர்வாரணும், ஒரு கண்மாயை வந்து சரிப்படுத்தணும், ஒரு வரத்து கால்வாய் நீர்ப்பாசன வசதிக்கான அந்த கால்வாய்களை சரி பண்ணணும் அப்படின்னா அது ஏதோ மேலோட்டமாக இருக்கிற அந்த புற்களை மட்டும் புல்களைகளை மட்டும் வருடி கொண்டு விட்டு நூறு நாள் வேலையை முடித்து விடுகிறார்கள்.
இங்கே வேலைக்கு போகிறோம், அந்த வேலை பணியாளர்கள் வந்து முறையான அந்த வேலையை பார்க்கல. பொதுவாக அந்த வேலைகளை என்னென்ன வேலைகள் சொல்கிறாங்களோ அந்த அந்த அன்றாட வேலைகளை வந்து முறையாகவும் பார்க்கல. அது ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது.
காலையில் ஏதோ வர வேண்டியது, உட்கார வேண்டியது, சாப்பிட்டுட்டு அது எந்திரிச்சு போயிடுறாங்க. ஏதோ நமக்கு காசு ஏறுதா அப்படின்ற மாதிரி மட்டும் போகிறாங்க. ஆனால் அது மட்டும் கிடையாது. அந்த திட்டத்தின் மூலமாக நம்ம ஊர், நம்ம ஊராட்சிக்கு தேவையான அனைத்து ஒரு சாலை ஓரத்தில் உள்ள குப்பைகளை இது பண்ணலாம், ஒரு மரம் செடிகளை இது பண்ணிட்டு நல்லா ப பராமரிக்கலாம். அந்த திட்டத்தை வந்து நல்ல முறையில் செயல்படுத்துறதுக்கு எவ்வளவோ வழிகள் இருக்குது. அதை யாரும் மக்கள் செய்வதில்லை.
மக்கள் குரல் பகுதியில் முதுகுளத்தூர் மக்கள் தெரிவித்த கருத்துக்களை நாம் பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.